பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் கூட கிடைக்காத இந்த காலத்துல பத்து ரூபாய்க்கு தயிர் சாதம், இருபது ரூபாய்க்கு சாம்பார் சாதம், முப்பது ரூபாய்க்கு தக்காளி சாதம், இது போக குஸ்கா, காளான் பிரியாணி, மீல்ஸ்னு கொடுத்து கலக்கிட்டு இருக்க ஸ்ரீ சாய்ராம் ஃபுட்ஸுக்கு தான் நம்ம ஒரு விசிட்டை போட்டிருந்தோம். இருபது ரூபாய்க்கு சாப்பாடு தரனாலேயே அந்த பக்கம் ஒர்க் பண்ற நிறைய பேரோட மதிய சாப்பாடே இந்த கடையில தான். எக்ஸ்ட்ராவா கூட்டு, பொரியல், குழம்பு வேணாலும் பத்து ரூபா கொடுத்து வாங்கிக்கலாம். நான் இவங்க கிட்ட உள்ள எல்லா ஐட்டத்தையுமே வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். பத்து இருபது ரூபாய்க்கு சாப்பாடு கொடுத்தாலும் டேஸ்ட்ல குறை இல்லாம சும்மா பிரிச்சு விட்டாங்க. இந்த கடை நம்ம madurai முனிச்சாலையில இருக்கிற தேவி கருமாரியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்ல தாங்க இருக்கு. பட்ஜெட்ல தரமான லஞ்ச் சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு கம்மியான விலையில நல்ல ஃபுட் கொடுக்குற அந்த அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எது எடுத்தாலும் பத்தொன்பது ரூபாங்கிற மாதிரி அண்ணன் நீங்க எது சாப்பிட்டாலும் பத்தொன்பது ரூபாய் தான். வெறும் பத்தொன்பது ரூபாய்க்கு லஞ்சை முடிக்கிற மாதிரி ஒரு தரமான ஸ்பாட் சொல்றேன். மறக்காம லைக்கை போட்டு ஃபாலோ தட்டி விட்டுருங்க. பத்தொன்பது ரூபாய்க்கு ஏகப்பட்ட வெரைட்டி rice கொடுக்கறனாலேயே அந்த சைடு இருக்க நிறைய பேரோட மதிய சாப்பாடு இந்த கடையில தான். பத்தொன்பது ரூபாய்க்கு புளியோதரை, லெமன் சாதம், புதினா சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், இது கூட சட்னி சாம்பார்னு கொடுத்து அசத்திட்டு இருக்காங்க. நான் இவங்ககிட்ட உள்ள எல்லா ஐட்டத்தையும் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். என்னதான் ரேட்டு கம்மியா இருந்தாலும் டேஸ்ட்லாம் குறைய சொல்ல முடியாதுங்க, செம்மையா இருந்துச்சு. இந்த கடை நம்ம madurai யில ஒரு முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்டான திருமலை நாயக்கர் மஹால் வாசல்ல தாங்க இருக்கு. பட்ஜெட்ல வயிறார சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு கம்மியான விலையில நல்ல ஃபுட் கொடுக்குற அந்த அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
புளியோதரை, லெமன், தக்காளி, வெஜிடபிள், ரவா கேசரி, சக்கரை பொங்கல், வெண் பொங்கல், தயிர் சாதம்னு ஏழு வகையான rice இருக்குது. அதே போல தோசை, ஊத்தாப்பம், சப்பாத்தி, பரோட்டா, ரவா தோசை, ஆனை ஊத்தாப்பம்னு பல வகையானது இருக்குது. எல்லோருக்கும் வணக்கங்க. கடை வந்து அன்னபூர்ணி விலாஸ் பொங்கல் கடை ஐம்பது வருஷமா வந்து இருக்குங்க சார். நம்ம வந்து ஸ்பெஷல் வந்து புளியோதரை, சக்கரை பொங்கல் மேக்சிமம் சொல்லுவாங்க.
எந்த நேரம் வந்தாலும் இங்கே பொங்கல் கிடைக்க வாய்ப்பு அதிகம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும், கவனிப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிச்சிருவோம். நைட்டு பத்து பத்து காலுக்கு முடிப்போங்க. madurai Munichalai பழைய திருமணி தேட்டருக்கு எதுக்க உள்ளது.